நீ பரிசுத்தவான். கர்த்தராகிய நான் பரிசுத்தராயிருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாயிருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாயிருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். லேவியராகமம் இருபது இருபத்தி ஆறு. நீ என்றைக்கு என்னுடைய சமூகத்தில் உன் பாவங்களை மறைத்து வைக்காமல் அறிக்கை செய்தாயோ அன்றைக்கே நீ என் இரத்தத்தினாலே முற்றிலுமாய் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டாய். என்னுடைய இரத்தம் உன்னுடைய சகல பாவங்களையும் அக்கிரமங்களையும் உனக்கு மன்னித்து உன்னை பாவியிலிருந்து பரிசுத்தவானாக மாற்றியது. இனி நீ பாவி அல்ல, பரிசுத்தவான். பாவத்துக்கு நேராய் ஓடிக்கொண்டிருந்த நீ இன்று பரலோகத்திற்கு நேராய் பரிசுத்தவானாய் ஓடிக்கொண்டிருக்கின்றாய். நானே உன்னை பரிசுத்தமாக்குகின்ற தேவன். நான் கொடுக்கின்ற விடுதலை அது மெய்யான விடுதலை. சகோதரரை அனுதினமும் குற்றப்படுத்துகின்றவன் உன்னை பாவி என்று அனுதினமும் குற்றப்படுத்துவான். நீயோ அவனுடைய தந்திரமான வார்த்தைக்கு இடம் கொடாமல் என் வார்த்தையின்படி நீ யார் என்பதை என் வேதத்திலிருந்து கண்டுகொள். நீ சாதாரணமானவன் அல்ல, அசாதாரணமானவைகளை செய்யும்படி அழைக்கப்பட்டவன். பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி நடந்து கொள். ஜெபம். பரிசுத்த பிதாவே, பாவியாக இருந்த என்னை உம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் கழுவி பரிசுத்தவானாக மாற்றினதற்காக உமக்கு நன்றி. நான் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி நடந்து கொள்ள எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.